தென்னம்பாக்கம், கடலூர் மாவட்டம். கோவிலுடைய பேர் பார்த்தீங்கன்னா அழகுமுத்து ஐயனார் ஆலயம். நம்ம கோவிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சீட்டு வழிபாடு தான். குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகணும், வீடு கட்டி குறையா நிற்கிது, படிப்பு விஷயத்துக்கு டாக்டர் ஆகணும், இது போல் நம்ம என்ன வேண்டுதலோ அதை சீட்டாக எழுதி கட்டுவாங்க. அந்த சீட்டை எழுதி கட்டி வேண்டுதல் நிறைவேறின பிறகு தான் சிலைகள் செஞ்சு வைக்கிறதா எழுதி. நம்ம வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஏன்னா கோவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பரிகார பொம்மைகள் தான் இருக்கும். நம்ம எது நினச்சி வேண்டுறோமோ அதுக்கு ஏற்ற போல் உருவ வழிபாடாக செஞ்சு வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலைன்னா பொண்ணு மாப்பிள்ளை கோலத்தில் சிலை செஞ்சு வைப்பாங்க. குழந்தை இல்லைன்னா ஆண் குழந்தை பிறந்தா ஆண் சிலை, பெண் குழந்தை பிறந்தா பெண் சிலை. ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோன்னா ஒரு ஏரோப்ளைன் போல் அது போல் செஞ்சு வைப்பாங்க. அது போல் நமக்கு எது வேண்டுதலோ அந்த வேண்டுதலாக உருவ பொம்மையாக செஞ்சு வைப்பாங்க. இதுதான் நம்ம கோயிலோட ஐதீகம்.